Besan லட்டுங்க. கடலை மாவு வச்சு இன்றைக்கி லட்டு பண்ணியிருக்கேன். டிஃப்ரெண்ட்டான முறையில் முற்றிலும் புதிய சுவையில் லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி பண்ணி பாருங்கள். ரெண்டு மாதம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஏதாவது ஃபங்க்ஷன் வந்துச்சுன்னா இந்த மாதிரி லட்டு பண்ணி பாருங்கள். அட்டகாசமாக இருக்குங்க டேஸ்ட்டு. பார்க்கலையே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு லட்டு பண்ண போகிறேங்க. கடலை மாவு வச்சு லட்டு பண்ண போகிறேன். டிஃப்ரெண்ட்டான முறையில் பண்ணியிருக்கேன். ரொம்ப டேஸ்டியாட்டு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரெண்டு மாதம் ஆனாலும் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து அட்டகாசமாட்டு. ட்ரை பண்ணி பாருங்கள். அப்புறமா வந்து நான் பஜ்ஜி பண்ணி போட்டிருந்தேன். பஜ்ஜி வீடியோக்கு வந்து ரொம்ப ஆதரவு கொடுத்துருக்கீங்க. நிறைய சப்போர்ட்டு கிடச்சிச்சு எனக்கு. அனைத்து உள்ளவங்களுக்கும் ரொம்ப நன்றிங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே லட்டு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
லட்டு பண்ணுறதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. இல்லை ரெண்டு கப்பு கடலை மாவுங்க. இரநூத்தம்பது கிராம் கடலை மாவு எடுத்துருக்கேன். இதே அளவோட எடுத்துக்கோங்க. கொஞ்சம் குறை குறைன்னு இருக்க பார்த்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் லட்டு நல்லா அழகாக கிடைக்கும். இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம கடாய் சூடானோடனே மாவு போட்டு ஒரு ஏழு எட்டு நிமிஷம் வறுத்து எடுத்துக்கணுங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. நல்லா மணம் வரணும். அப்போ தான் அந்த கடலை மாவோட பச்சை வாடை போகும். லட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வறுக்கணுங்க. எந்த அளவுக்கு வறுக்கோமோ அந்த அளவுக்கு நல்லாயிருக்கும். அடி பிடிக்காத அளவுக்கு வறுத்துக்கோங்க. வறுத்ததுமே நமக்கு நல்லா தெரியுங்க. சட்டியில் ஒட்டாது, அங்கங்கே மணல் மாதிரி வர ஆரம்பிச்சிரும். நல்லா வறுத்துருச்சு. இந்த அளவுக்கு வறுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு பிளேட்டில் தட்டி ஆற வச்சுக்கலாம். இதை ஆற வச்சு நம்ம சலிச்சு எடுத்துக்கணுங்க. நல்லா ஆறிடுச்சு. சலிச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு தடவையாக போட்டு சலிச்சு எடுங்க. மொத்தமாக தட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து மாவு கீழே விடாது. கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தட்டி எடுத்திங்கன்னா ஈஸியாக விழுந்துருங்க. நம்ம வறுக்கும்போது இந்த மாதிரி திட்டு திட்டாக இருக்கும். அது இல்லாமல் நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்கணும் மாவு வந்து. அப்படின்னா கட்டி இல்லாமல் கரைக்க முடியுங்க. நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. இப்போ எந்த கப்பால் நம்ம மாவு எடுத்தோமோ அதை கப்பால் ஒரு கப்பு பால் எடுத்துக்கணுங்க. ரெண்டு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு பால் எடுத்துக்கணும். காணலைன்னா லாஸ்ட்டில் கொஞ்சம் ஊற்றிக்கோங்க.
ஒரு கப்பு வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு ஒரு சில மாவு வந்து ரொம்ப பால் இழுக்கும், ஒரு சில மாவு வந்து பால் இழுக்காது. அதனால் ஒரு கப்பு மட்டும் ஊற்றுங்க. அப்புறமா காணலைன்னா நீங்கள் கூட கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு கப்பு மாவுக்கு ஒரு கப்பு பால் ஊற்றிருந்தேன், காணலை. அதனால் கூட கொஞ்சோண்டு ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் ஊற்றுங்க, அதில் நினைக்க அப்படியே நிப்பாட்டிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த அளவுக்கு இருக்கணுங்க மாவு வந்து. இப்படி கோரி ஊற்றுனா நல்லா மடிப்பு மடிப்பாக விடணும். இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி எடுத்து ஒரு பத்து நிமிஷம் நம்ம ஊற வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம சீனியை வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு கடாய் அடுப்பில், அதே கடாய் அடுப்பில் வச்சு அதே பவுலில் ஒரு பவுல் சர்க்கரை எடுத்துருக்கேன். ஒரு மூணு ஸ்பூன் தண்ணி ஆட் பண்ணால் போதுங்க. தண்ணி ரொம்ப ஆட் பண்ணாதீங்க. இது நல்லா பாகுபதம் வரணும். நல்லா பாகுபதம் வந்தோடனே நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. பாகுபதம் வந்ததுக்கப்புறம் நம்ம அடுத்தால விட்டோம்னாக்கா கேரமல் ஆயிரும். கேரமல் ஆகாமல் அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணால் தான் நமக்கு வந்து சீனி பவுட்ரு எடுக்க முடியும். அல்ல கேரமல் ஆயிரும். இந்த மாதிரி நம்ம கிண்டி கொடுக்கும்போதே ஓரத்தில் வந்து சீனி வந்து அப்படியே உரைய ஆரம்பிச்சிருங்க. சீனி வந்து நமக்கு என்ன உரைய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி உரைய ஆரம்பிச்சிடும். உரைய ஆரம்பித்த உடனே நம்ம கொஞ்ச நேரத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். அது இல்லைன்னா கேரமல் ஆயிரும், கலர் சேஞ்ச் ஆயிரும் உங்களுக்கு. இப்போ நம்ம கம்பி பதம் பார்க்கலாம். இந்த மாதிரி நல்லா ஒட்டணுங்க. எப்படி ஒட்டுது பாருங்கள். இந்த மாதிரி ஒட்டணும். இந்த மாதிரி ஒட்டினதுக்கப்புறம் அடுப்பை இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சு. இது இப்படி ஆற ஆற நம்மளுக்கு சீனி பவுடராக கிடச்சிருங்க. லேசு லேசாக கிண்டி கொடுங்க. நல்லா உரைய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். நம்ம கிண்டி கொடுத்துட்டே இருந்தோம்னா நல்லா சீனி ஆயிருங்க. நமக்கு நல்லா உரைய ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ஒரு ஸ்டிக்கை வச்சு நம்ம அவ்வளோத்தையும் உறுத்து எடுக்கணுங்க. சாஃப்டான கரண்டி வச்சு எடுத்திங்கன்னா வந்துக்கிடாது. இந்த மாதிரி ஸ்டிக்கை வச்சு நம்ம பவுட்ரு பண்ணி எடுத்து விடணும். நல்லா உறுத்து விட்டுக்கோங்க. உறுத்து விட்டிங்கன்னா நல்லா பவுட்ரு ஆயிருங்க உங்களுக்கு.
மசிச்சு விடுங்க. மசிச்சு விட்டிங்கன்னா கட்டி கட்டியாக இருக்காது உங்களுக்கு. இதை சலிச்சு எடுத்துக்கலாம். நம்ம பூந்தி பண்ணி பண்ணி எடுக்கிறதோட லட்டு வந்து இந்த லட்டு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப ஈஸியாகவும் பண்ணிடலாம். சலிச்சு எடுத்துக்கலாம். நல்லா சலிச்சு எடுத்தாச்சு. லாஸ்ட்டில் உள்ளதை துறை எடுத்துருங்க. எப்படி சுகரை ஆட் பண்ணோமோ அதே மாதிரி சுகர் கிடச்சிருச்சுங்க நமக்கு. இப்போ இதை வந்து நம்ம லாஸ்ட்டில் ஆட் பண்ணணும். ஒரு ஓரத்தில் வச்சுட்டு அதே கடாயில் நெய் ஆட் பண்ணிக்கணுங்க. முக்கால் பவுல் எடுத்திருக்கேன். ரெண்டு கப்பு கடலை மாவு, ஒரு கப்பு பால், ஒரு கப்பு சர்க்கரை, அப்புறம் முக்கால் கப்பு நெய்யுங்க. நெய்யை நீங்கள் ஃபஸ்ட்டே ஊற்றி மாவில் ஃப்ரை பண்ணாலும் பண்ணிடலாம். அது இல்லைன்னா மாவை ஃப்ரை பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் ஊற்றினாலும் ஊற்றிக்கிடலாம். எப்படி ஊற்றினாலும் உங்களுக்கு அதே பக்குவத்தில் கிடைக்கும். நெய்யை ஊற்றி நம்ம ஃப்ரை பண்ணும்போது இந்த கடலை மாவோட ஸ்மெல் வராதுங்க. பச்சை வாடையே அடிக்காது. ரொம்ப டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா நம்ம கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். அடுப்பை சிம்மில் வச்சு கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம எப்படி கடலை மாவை ஆட் பண்ணோமோ அதே மாதிரி நம்ம எடுத்துடணுங்க. வேக வச்சு இருபது நிமிஷம் ஆகும் நம்ம இதை கிண்டி எடுக்கிறதுக்கு. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு கிண்டிக்கிட்டே இருங்க, கை விடாமல். நல்லா திக்காக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா திக்காயிருச்சு. இது அவ்வளோ உருந்து வரணுங்க. இந்த அளவுக்கு மணல் மாதிரி வறுக்கணும். இப்போ உருத ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் உருந்து வரணும் நமக்கு. கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணோம்னா நல்லா உருந்து வந்துடுங்க. நல்லா உருந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு உறுத்து எடுத்துகிட்டு நம்ம இது கூட மிச்சம் இருக்க நெய்யை நம்ம ஆட் பண்ணிடலாம். நெய்யை ஆட் பண்ணி நல்லா வறுத்து எடுத்துட்டு அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிடணுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஏலக்காய் அரை ஸ்பூன், பாதாம் கொஞ்சம் கட் பண்ணி போட்டுக்கோங்க, பிஸ்தா கொஞ்சம், முந்திரிங்க எல்லாத்தையும் பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். சர்க்கரை போடும்போது நம்ம அடுப்பை ஆனில் வச்சுருந்தோம்னா மெல்ட் ஆயிருங்க. மெல்ட் ஆச்சுன்னா அப்புறம் உருண்டை பிடிக்க முடியாது, குழ குழன்னு ஆயிரும். நம்ம லட்டு மாதிரி பிடிக்கணுன்னா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம போட்டு வெது வெதுப்பான சூட்லேயே நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துடணும். சர்க்கரையும் போட்டு மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். சூடாக இருக்குங்க. சூட்டோட பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்லா பிடிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நல்லா சிக்கனை உருண்டை பிடிச்சிக்கிடுங்க. ரெண்டு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது உங்களுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கையில எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். அடுத்தது இன்னொன்று பண்ணி காட்டுறேன். ரவையிலையும் இந்த மாதிரி லட்டு பண்ணி போட்டிருந்தேன். ரவை லட்டும் இந்த மாதிரி தான் பண்ணியிருந்தேன். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கும் நல்ல வியூவர்ஸ் கிடச்சிச்சு. நிறைய பேர் எனக்கு சப்போர்ட் பண்ணாங்க லட்டுக்கு, ரவை லட்டுக்கு. அதே மாதிரி இதுக்கும் நல்ல சப்போர்ட் பண்ணுங்கள் எனக்கு. உங்களுடைய சப்போர்ட் எனக்கு ரொம்ப தேவைப்படுதுங்க. நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வீடியோஸும் வெளியில் வந்துக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு ஏதாவது recipe தேவைன்னா கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அப்லோட் பண்ணுறேன். இப்போ நட்ஸ் வந்து மேலே நமக்கு எந்த நட்ஸ் வேணாலும் வச்சுக்கலாங்க. குங்குமப்பூ கொஞ்சம் வச்சுக்கோங்க, பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கடையில் வாங்கி சாப்பிட்றதோட இந்த மாதிரி ஆரோக்கியமாக வீட்டில் பண்ணி சாப்பிடுங்க. சூப்பராட்டு லட்டு பண்ணியாச்சுங்க. ஸ்நாக்ஸ் யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சாப்பிட்டு பார்க்கலாம். எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். வீட்டில் செஞ்சதுனே யாரும் சொல்ல மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க.
லட்டு வந்து சூப்பராக வந்திருக்குங்க. டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குது. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்குங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நம்ம விஷயத்தில் சந்திப்போம். பாய்.